Hurry up, kids. எறும்பும் வெட்டுக்கிளியும். வெட்டுக்கிளி ஒன்று சந்தோஷமாக பந்து விளையாடிக் கொண்டிருந்ததாம். அப்பொழுது அசந்து தூங்கி கொண்டிருந்ததாம். எறும்பு ஒன்று உணவு சேகரித்துக் கொண்டிருந்ததாம். அதை பார்த்த வெட்டுக்கிளி அதனிடம், எதுக்காக இப்போ உணவு சேகரிக்கிறாய், என் கூட வந்து விளையாடு என்று சொன்னதாம். அதற்கு எறும்பு, நான் உன்னோட விளையாடினால் மழைக்காலத்தில் உணவுக்காக கஷ்டப்பட வேண்டி இருக்கும். அதனால் நான் இப்பொழுதே உணவு சேகரித்து வைக்க போகிறேன். ஆனால் நீயும் போய் உணவு சேகரி என்று கூறுகிறார். நான் உணவு சேகரிக்க போவதில்லை, அதுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கின்றது என்று கூறி சென்று விட்டதாம். மழைக்காலம் வந்துவிட்டதாம். எறும்பு தன் குடும்பத்துடன் சந்தோஷமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்ததாம். அப்பொழுது வெட்டுக்கிளி உணவு கிடைக்காமல் அங்கும் இங்கும் அலைந்ததாம். அப்பொழுது நம்ம எறும்பை பற்றி தோன்றியாம். எறும்பின் வீட்டுக்கு சென்று கதவை தட்டியதாம். எறும்பு உள்ளே அழைத்து வெட்டுக்கிளிக்கு உணவளித்ததாம். அப்பொழுது எறும்பு கூறியதாம், காலம் உள்ள பொழுதே சேகரத்தை வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதாம். இதுலேருந்து என்ன தெரியுங்க? காலமும் நேரமும் பாராது உழைத்தால் வாழ்வு பிரகாசிக்கும். Thank you. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.